இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவம் வந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் நிரப்புங்க இயேசு சுவாமி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து வைப்பாராம். கர்த்தர் நம்மளை மறைக்கிறவர், கர்த்தர் நம்மளை ஒளித்து வைப்பவர், கர்த்தர் நம்மளை உயர்த்துகிறவர். சத்ருவின் கிரியைகளுக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களுக்கும் சத்ருவினால் வரும் போராட்டங்களுக்கும் கர்த்தர் நம்மளை மறைத்து கொள்வாராம். இது எதுவுமே நம்மகிட்ட வராதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கூடாரத்துல உன்னதமானவர் மறைவுக்குள்ளாய் மறைத்து வைத்திருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்று சொல்லி இன்னைக்கு மக்களுக்குள்ளாய் காணப்படுகிற பயம், கலக்கம், குழப்பம், எத்தனையோ விதமான கண்ணீரை சிக்குண்டு வெளியே வர முடியாதபடி இருக்கிற நிலைமைகள், மனதளவுல போராட்டங்கள், இப்படிப்பட்ட அநேக காரியங்களை கடந்து வரும் பொழுது ஆண்டவர் அவருடைய கூடார மறைவுல ஒளித்து வைத்து விடுவாராம். நம்ம கிட்ட இது எதுவுமே வராதபடிக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வராதபடிக்கு ஆண்டவர் நம்மை கூடார மறைவுல ஒளித்து வைத்து நம்மளை பாதுகாக்கிற தேவன். எல்லா பயத்துக்கும், கலக்கத்துக்கும், குழப்பத்திற்கும், மனிதனின் மனதின் போராட்டத்திற்கும், இப்படி அநேக காரியங்களை துவண்டு போயிருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையை அதுல சிக்குண்டு அதுல விழுந்து விடாதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய கூடார மறைவுல ஒளித்து வைப்பாராம். என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார் என்று தாவீது சொன்னது போல இன்னைக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையில அநேக வேதனைகள், பாடுகள், கண்ணீர்கள், அவமானங்கள், தாழ்த்தப்பட்ட நிலைமைகள், வியாதிகள், பொய்க்குற்றச்சாட்டுகள், அவமானங்கள், நிந்தைகள், கடன்கள், இப்படி எத்தனையோ காரியங்களை கடந்து வரும் பொழுது இந்த வார்த்தையின்படி தாவீது சொல்றார், என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிக்கும் பொழுது இந்த மாதிரி காரியங்கள் எது உங்க வாழ்க்கையில கடந்து வந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் அதையெல்லாம் மாற்றுவார். இந்த இரவு நேரத்தை மாற்றுவார். கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். எல்லா தீங்கு நாளில் அவர் உங்களை கூடார மறைவில மறைத்து உங்களை கூடார மறைவில ஒளித்து வைத்து உங்களை கண் மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தருடைய வார்த்தையின் படியே உங்கள் குடும்பங்கள் இந்த ஆசீர்வாதங்கள் வந்து தங்கும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.